Namaste everybody, welcome to Sathyas Vandebharat Kitchen. आज हम जो ரெசிபி, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சஹஜன் கி saag bhaath தான் பார்க்க போகிறோம். என்னடா ஏதோ சகட்டு பேணிக்கு ஏதோ பேசுகிறாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க, முருங்கைக்கீரை சாதம் தாங்க பண்ண போகிறோம். அதுதாங்க நான் வந்து அதுக்கு ஹிந்தி பேர் வந்து முருங்கைக்காய்க்கு சகஜன் அப்படின்னு பேர், முருங்கைக்கீரைக்கு சகஜன் கா சஹஜன் கி சாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அயன் ரிச்சான ஒரு ஒரு ரெசிபி இது. இது டயபெட்டிக்கு ரொம்பவே வந்து பேஷண்ட்ஸ்க்கு ரொம்பவே நல்லது, கொஞ்சம் ஃபில்லிங்காகவும் இருக்கும், பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சகஜன்கி saag bhaath பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி வடித்த சாதம் பாஸ்மதி ரைஸை ஒரு நிமிஷம் ஊற வச்சு இது இந்த சாதத்தை நான் வடித்து வச்சுருக்கேன். இந்த ரைஸ் நமக்கு கண்டிப்பாக வேணும், இதை முதல்ல நம்ம பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுந்து, கொஞ்சம் வரமிளகா வேணும். அப்புறம் வந்து வறுத்து நம்ம பொடி பண்ணிக்கிறதுக்கு ஜீரக மிளகு பொடி, இதுதான் வந்து அதுக்கு மசாலா பொடியே. பிரெட் கிரம்ஸ் வந்து எண்ணெய் நெய்யில் ரோஸ்ட் பண்ணி கொஞ்சமாக வச்சு இது வேணுன்னா போடலாம், இல்லைன்னா நம்ம அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நல்லா ஒரு மூணு க மூணு கை அளவுக்கு வந்து நமக்கு புடி நமக்கு வந்து இது வேணும், முருங்கைக்கீரை நமக்கு வேணும். அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம், அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நமக்கு நெய். இவ்வளோதான் அதுக்கு தேவையான சாமான். இது வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். அது செய்ய சாதம் வடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அஞ்சே நிமிஷத்தில் இந்த வேலை நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ வந்து நம்ம இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடாயை சூடு பண்ணிக்கணும். கடாயை சூடு பண்ணிவிட்டு இந்த ஜீரக மிளகு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஃபஸ்ட்டு கடாயில் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணிக்கணும். நம்ம இதை வந்து ஆயில் அந்த மாதிரி எதுவும் நம்ம போடணும்னு அவசியமே கிடையாது. இதை வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ட்ரை ரோஸ்ட் நம்ம பண்ணிக்கணும். இந்த ஜீரக மிளகு வந்து வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் கூட கம்மியாக நீங்கள் பண்ணிக்கலாம். சாதத்துக்கு ஏற்ற மாதிரி இதை அளவை நீங்கள் கூட கம்மி போட்டுக்கலாம். இது உங்களுக்கு நல்லா நான் பொடியானதுக்கப்புறம் இதை பண்ணிவிட்டு பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். சத்தம் கேட்குதா? உங்களுக்கு அந்த மிளகு ஜீரகம் வெடிக்கிற சத்தம் கேட்குது இல்லையா? பஸ் இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இடிகல்ல போட்டு இதை வந்து நல்லா நம்ம இடிச்சுக்கணும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மிக்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து சூடெல்லாம் ஆற வைக்கிறதுக்கு யோசிக்கணும். இப்போ இடிகல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பிரச்சனையே இல்லை. நம்ம வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எண்ணெய் தாளிக்கிற நேரத்துக்குள்ளே இதை நம்ம வடித்து போட்டுடலாம். ஸோ நான் இப்போ இதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதை வந்து இப்போ இந்த இடிக்கல்ல நான் அதெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன்.
இப்போ நம்ம இடிகல்ல வந்து தட்டுறதுக்கு இந்த டயத்துக்குள்ளே இது தட்டி ரெடி பண்ணுறதுக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கான தாளிதத்தை போட்டுடலாம். ஸோ இது வந்து நம்ம நெய்யில் தான் பண்ணணும். உங்களுக்கு நீங்கள் விருப்பப்பட்டால் வந்து நெய் எண்ணெய் கலந்து கூட பண்ணலாம். இப்போ வந்து நான் நெய் பண்ணுறேன். இது வந்து நெய்யும் அந்த முருங்கைக்கீரை சேரும்போது அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து நான் ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றிருக்கேன். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ தாளிச்சிட்டு அந்த எண்ணெய் நமக்கு இப்போ சூடாகட்டும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த அந்த இதை வந்து நல்லா ஒன்று ரெண்டுமா நல்லா பொடிச்சுப்போம். அதை இப்போ நெய் கொஞ்சம் சூடாகட்டும். அதற்குள்ளே நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய அந்த இது இருக்கு இல்லையா, நம்ம அரைச்சி வச்ச ஜீரக பொடி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நல்லா நம்ம கொஞ்சம் இடித்து ரெடி பண்ணுவோம் அது காயிற வரைக்கும். இப்படி நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து பொடிச்சு அதை வந்து சாப்பாட்டில் சேர்க்கும்போது அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது, இப்படி நமக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சமைக்கும்போது அப்பப்போ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி இடிக்கல், அம்மிக்கல், ஆட்டுக்கல் இந்த மாதிரி எது நம்மளால் அம்மிக்கல் ஆட்டுக்கல் பண்ண முடியலன்னாலும் அட்லீஸ்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன உரலையாவது பயன்படுத்தி குட்டி குட்டியை கொஞ்சம் கொஞ்சமாக மசாலாவை ரெடி பண்ணுறதுக்கு, பொடி பண்ணுறதுக்கு. இப்போ இப்போ நல்லா காஞ்சிடுச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் நான் இதை போட்டுடுறேன், தாளித்தை போட்டுடுறேன். போட்டு கொஞ்சம் பெருங்காயம் போடுறேன். இது ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே இப்போ இந்த கீரையை போட்டுருவோம். அதில் பாருங்க, இப்போ வந்து இப்போ நம்ம எவ்வளோ மூணு கைப்பிடி கீரை போட்டோம். அந்த கீரை க எப்போதும் கீரைக்கு உப்பு போடும்போது அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த கீரைக்கு உப்பு போடணும். இல்லாட்டா அது உப்பு அதிகமாயிரும். ரெண்டாவது, இப்போ வந்து நான் சமைக்கும் போது அதை சாதத்திலே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். அதனால நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உப்பு போட்டுக்கலாம். ஸோ இதை கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்க விடுங்க. இது லேசாக வதங்கினா போதும். இப்போ நம்ம இந்த பொடி பண்ணி வச்சுக்க இந்த ஜீரக மிளகா பொடி இருக்கு பார்த்தீங்களா, இதை போட்டுற வேண்டியதான். இப்போ ஸோ இந்த ஜீரக மிளகா பொடி இப்போ நான் அதில் சேர்க்குறேன்.
இது வந்து நம்மளுடைய நம்ம எவ்வளோ சாதம் சமைக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இதை போட்டுக்க வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா இது நல்லா சுருங்க வதங்கிடுச்சு. கீரை ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா பார்த்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். கீரை பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு அப்படியே வதங்கிடுச்சு இல்லைங்களா? ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வேக வச்ச சாதம் இருக்குல்ல, அது இதோட கலந்துடணும். அடுப்பு வந்து இப்போ சிம்லேயே இப்போ ஓரளவுக்கு மீடியம் ஹைலே வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபுல் ஃப்ளேம் வச்சோம் அப்படின்னா அந்த கீரைலாம் கருகி போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் ஹை வச்சுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சாதத்தை நீங்கள் ரெடி பண்ணலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய அந்த சஹஜன் கி saag bhaath ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் சாதம் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இந்த ரைஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து இல்லை நல்லா காரக்கறி ஏதாவது வச்சுட்டு சாப்பிட்லாம். இதை வந்து நீங்கள் இது பாஸ்மதி ரைஸ்க்கு மாதிரி வச்சு கொடுக்கறதுனால நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட வச்சு அனுப்பலாம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம இப்போ இதில் வந்து நம்ம விருப்பப்பட்டா அப்படின்னு சொன்னால் ப்ரெட் க்ரம்ஸை வந்து டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம போட்டுக்கலாம். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. வேணும் அப்படின்னு சொன்னால் இதோட சேர்த்து அதோட டேஸ்ட் ஒரு வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதை நம்ம நம்மளுடைய இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, நான் உங்களுக்கு அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் தமிழ் சொல்லுக்கான தமிழ் வீடியோவாக இருந்தால் அதுக்கான ஹிந்தி சொல்ல சொல்லிட்டு இருக்கேன், ஹிந்தி வீடியோவாக இருந்தால் அதுக்கான தமிழ் சொல்ல சொல்லிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம தமிழில் இந்த இதெல்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ சகஜன் அப்படின்னு சொன்னால் தமிழில் வந்து முருங்கைக்காய் அப்படின்னு அர்த்தம். சகஜன் முருங்கைக்காய், சகஜன் முருங்கைக்காய், ட்ரம் ஸ்டிக் அப்படின்னு அர்த்தம். சாக் சப்ஜி அப்படின்னு சொன்னால் சாக் அப்படின்னு சொன்னால் கீரை அப்படின்னு அர்த்தம். சாக் அப்படின்னா கீரை, சாக் கீரை, ஸ்பினாச் அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஜீரகம் மிளகு இதெல்லாம் பயன்படுத்திருக்கோம். ஸோ ஜீரா அப்படின்னு சொன்னால் ஜீரகம், ஜீரா அப்படின்னா ஜீரகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிளகு பயன்படுத்திருக்கோம். மிளகு அப்படின்னு சொன்னால் காலி மிர்ச்சின்னு சொல்கிறோம். அது வந்து மிளகு, காலி மிர்ச், மிளகு, காலி மிர்ச், பெப்பர். ஸோ உங்களுக்கு இந்த என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. இந்த ரெசிபி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட Sathyas Vandebharat Kitchen YouTube சேனலை கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீப் வாட்சிங், கீப் ஆன் வாட்சிங். பை.